முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹலோ டாக்டர் ஷோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டென்னிஸ் எல்போ அப்படின்ற ஒரு பிரச்சனையை பற்றி தான். யூஸ்வலாக நிறைய பேருக்கு வந்து இந்த கை வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் இந்த எல்போ கிட்ட. ஸோ இந்த எல்போ பெயின் யாருக்கெல்லாமே வந்து இது வந்து மோஸ்ட் காமனாக வருதுன்னு வந்து நம்ம பார்த்தோம்னா, ஜாஸ்தி ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்க, லைக் ஷட்டில் காக் விளையாடுறவங்க ஆர் டென்னிஸ் விளையாடுறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பைக் ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் ஹெவி இண்டஸ்ட்ரி ஒர்க்கர்ஸு, அவங்க சுற்றி எத்து அடிக்கிற ஒர்க்கு, அதுக்கப்புறம் இது மாதிரி ஜாஸ்தி கை சம்மந்தப்பட்டு வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமனாக இந்த டென்னிஸ் எல்போ வந்து வரும். ஸோ இந்த டென்னிஸ் எல்போ வந்துருச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும்னா, அவங்கனால எந்த பொருளையும் வந்து இண்டிவிஜுவலாக அந்த கையில் வந்து கிரிப் பண்ணி ஒரு 10 செகண்ட் மேலே கையில் வைக்க முடியாது. வச்சாங்கன்னா ஷார்ப் பெயின் இந்த எல்போ கிட்ட வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் அந்த டென்னிஸ் எல்போ வந்த கையில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து பண்ண முடியாது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதனா வெயிட் எடுக்கணும்னாலும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த டென்னிஸ் எல்போ வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி எப்படியெல்லாம் வந்து அதை வந்து பாதுகாத்து அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ டென்னிஸ் எல்போ பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்டென்சார் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம், extensor group of muscles. So அந்த தசநார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எல்போ எலும்புல தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் நம்ம இந்த கையில் வந்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கும் போது அந்த மசில்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து மைக்ரோ டேர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்துருச்சுன்னா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ஐஸ் கட்டி ஒத்தடம் வந்து கொடுக்கணும். ஜஸ்ட் நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் கியூப்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த எல்போ சுற்றி வந்து ஒரு ஐஸ் மசாஜ் மாதிரி ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு கொடுக்கணும். ஸோ கொடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையை வந்து எந்த ஒரு வெயிட்டும் வந்து இந்த கையில் வந்து ஒரு 1 வீக் டு 10 டேஸ் வந்து ஜாஸ்தி வெயிட்ஸ் வந்து இந்த கையில் எடுக்கக்கூடாது. என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒத்த கையில் குடம் தூக்குறது, இல்லை ஒத்த கையில் வந்து லைக் வீட்டில் வந்து கேன் தூக்குறது, அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரி ஒர்க்கராக இருந்தாங்கன்னா இந்த கையில் வந்து ஹெவி வெயிட்ஸ் வந்து தூக்குறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைக்கெல்லாம் வீட்டில் வேற வழி இல்லை, நீங்கள் வெளியில் ஒர்க்குக்கு போக தான் செய்யணும் அப்படின்னா டென்னிஸ் எல்போ சப்போர்ட்டர்னு ஒரு சின்ன ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பெல்ட்டை வந்து இந்த எல்போ போர்ஷனில் வச்சுட்டு டைட்டாக நம்ம போட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த மசில் வந்து ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் ஆகாமல் அந்த டென்னிஸ் எல்போ சப்போர்ட்டர் வந்து கார்ட் பண்ணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான ப்ராப்பரான ஃபிசியோதெரபி செஷன்ஸை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மசில் ஆரம்பிக்குது. யூஸ்வலாக பெயின் வந்து இந்த எல்போ கிட்ட தான் வந்து பேஷண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா, சிம்பிளாக நீங்கள் வந்து ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் சிம்பிளாக ஒரு மசாஜ் கொடுக்கலாம். இது மாதிரி உங்களோட கட்டை விரலை இந்த தம்பை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு இந்த மசில்ஸை வந்து பொறுமையாக மேலே கீழே மசாஜ் கொடுங்க. இல்லை தம்பில் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரியான நான் உங்களோட ஃபிங்கர்ஸை வந்து இது மாதிரி ப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக சர்க்குலர் டைப்பில் நீங்கள் மசாஜ் பண்ணும் போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்னஸ் வந்து ரிலீவ் ஆகும். ப்ளஸ் அந்த இடத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம வந்து செல்ஃப் மேனிப்புலேட்டிவ் மசாஜ்னு சொல்லுவோம். ஸோ இது பண்ணும்போது மசிலோட டென்ஷனும் வந்து ரிலீவ் ஆகுது. இதை பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது ஃபிசியோதெரபிக்கு நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேசர் தெரப்பி இதெல்லாம் கொடுக்கும் போது அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் ஜாஸ்தி போகுது. ப்ளஸ் மேக்சிமல் ஸ்ட்ரெயின் இருக்கிறது எல்லாமே வந்து கம்மியாகுது. உள்ளே இருக்க அந்த மைக்ரோ டேர்ஸ் இது எல்லாமே வந்து மினிமைஸ் ஆகுது. இந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு 3லேருந்து 4 எக்ஸசைசஸ் தான். இதை நம்ம ரொட்டீனாக நம்ம வந்து பண்ணும் போது என்ன ஆகும்னா அந்த ஜாயிண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்டேபிளான பொசிஷனில் வருது. ப்ளஸ் அந்த ஜாயிண்ட்டை சுற்றி இருக்க மசில்ஸும் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன்ட் பொசிஷன் வரதுனால இந்த டென்னிஸ் எல்போ வந்து இனிஷியல் ஃபேஸ்லேயே நம்மளால அரெஸ்ட் பண்ணி இந்த ப்ராப்ளமை வந்து ரிசால்வ் பண்ண முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டென்னிஸ் எல்போக்கு சிம்பிளாக ஒரு 3 எக்ஸசைஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த எக்ஸசைஸை நம்ம ரெகுலராக பண்ணாவே நம்மளோட இந்த லேட்டரல் எபிகாண்டைல சுற்றி இருக்க மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தண்டாக ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். வீட்டில் நம்ம இது மாதிரியான வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இது மாதிரி கையில் வந்து நல்லா கிரிப் பண்ணிக்கோங்க. கையை வந்து இது மாதிரி கொஞ்சம் மடக்கிட்டு இதை நல்லா கிரிப் பண்ணிட்டு பொறுமையாக உங்களோட விரிஸ்ட்டை கீழே மேலே ரொம்ப பொறுமையாக பண்ணோம். இப்படி பண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த குரூப் ஆஃப் எக்ஸ்டென்சார் மசில்ஸ் எல்லாமே வந்து அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுனால இந்த குரூப் ஆஃப் மசில்ஸ் நல்லாவே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடுவாங்க. ஸோ ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்போவை வந்து சேஃப் கார்ட் பண்ண முடியுது. ஸோ இது மாதிரி 10 ரெப்பிடேஷன்ஸ் பண்ணணும். 10 டைம் பொறுமையாக இது மாதிரி மேலே கீழே பண்ணணும். இந்த எக்ஸசைசஸ் எல்லாமே வந்து ட்வைஸ் அ டே கண்டிப்பாக வந்து ரிப்பீட் பண்ணணும் இனிஷியல் ஃபேஸில். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோவாக ப்ரோக்ரஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டாவது எக்ஸசைஸை வந்து நம்ம இப்போ பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்கள் வீட்டில் வந்து டவலோ பெட்ஷீட்டோ எது இருந்தாலும் இது மாதிரி நல்லா திக்காக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எல்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணணும். ஸ்குவீஸ் பண்ணி ஒரு 10 செகண்ட் வந்து இதை வந்து பிடிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். திருப்பியும் ஸ்குவீஸ் பண்ணி ஒரு 10 செகண்ட் பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணோம். ஸோ இப்படி பண்ணுறதுனால இந்த குரூப் ஆஃப் மசில்ஸ்க்கும் வந்து நல்ல ஒரு கன்ட்ராக்ஷன் கிடச்சி அது வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. இது வந்து ஒரு செகண்ட் செட் ஆஃப் எக்ஸசைஸ் இந்த டென்னிஸ் எல்போக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்சார் குரூப் ஆஃப் மசில்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து உங்களோட எல்போஸை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த குரூப் ஆஃப் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ப்ளஸ் இதுக்கு உண்டான ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இந்த 3 எக்ஸசைஸையும் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணும் போது நம்மளுக்கு இந்த டென்னிஸ் எல்போல வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃபை வந்து உங்களால் வந்து கட்டாயம் வந்து பார்க்க முடியும். இது கரெக்டான டைமில் கண்டுபிடிச்சி பண்ணணும். மீண்டும் இன்னொரு டாபிக்கோட நாளை சந்திக்கலாம்.